வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை பாடப்பிரிவுகளில் மாணவர்கள் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று மேற்கண்ட இந்த ஆறு வார்டுகளில் நடைபெற உள்ளது. ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகத்தின் நாற்பது நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்துள்ள டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்த வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் இன்று வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் இருபது சதவீதம் வரை ஆட்டோ கட்டணம் உயர்த்தப்பட்டு இருக்கின்றது என்றும் இந்த ஆட்டோ கட்டண உயர்வு இன்று முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப பணிகள் தேர்விற்கான தேர்வர்கள் முழுமையான சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரை கால அவகாசத்தை டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி இலங்கை கடற்படையால் கைதான பதினைந்து மீனவர்களுக்கு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ் பயணம் செல்வோர் விண்ணப்பிக்க கால அவகாசம் வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நலம் விசாரிப்பதற்காக மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்கும் அனைத்து பள்ளிகளிலும் ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் அமைக்கப்பட உள்ளதாக மாநகராட்சி ஆணையர் அறிவித்துள்ளார். நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான காவல், தீயணைப்பு, சிறைத்துறை சார்பில் கட்டப்பட்ட கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்ற நூற்றி முப்பத்தி ஐந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு சான்று மற்றும் மடிக்கணினியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திருத்தணி முருகன் சுவாமி மலை கோவிலுக்கு முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாம் மலைப்பாதை திட்டப்பணிகளை செயல்படுத்துவது குறித்து நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பு பொறியாளர் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். சென்னை விமான நிலையத்தில் சர்வதேச மற்றும் உள்நாட்டு விமான பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தொடங்க உள்ள நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களில் மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளவும் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி தொண்ணூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு அறுநூத்தி தொண்ணூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தின் நாற்பத்தி இரண்டாவது கூட்டம் நடைபெற்றது. இதில் ஆகஸ்ட் மாதத்திற்கான நாற்பத்தி ஐந்து டிஎம்சி நீரை வழங்க கர்நாடகாவிற்கு தமிழ்நாடு வலியுறுத்தியுள்ளது. லாரி உரிமையாளர்கள் சங்கம் வேலை நிறுத்தத்தை வாபஸ் பெறுவதை தொடர்ந்து மாநிலம் முழுவதும் சிலிண்டர் விநியோகம் சீராக தொடரும் என்று இந்தியன் ஆயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அரும்பாக்கத்தில் உள்ள யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரிகளில் சேர கால அவகாசம் வருகின்ற எட்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் தமிழ்நாடு கடல்சார் வாரியம் மூலம் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட துறைமுக அலுவலக கட்டடத்தை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் திறந்து வைத்தார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தூத்துக்குடியில் அமைக்கப்பட்டுள்ள மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற நான்காம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஈரோடு மாவட்டம் கீழ்பவானி கால்வாயில் இருந்து இன்று முதல் நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணை தொகை வருகின்ற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி விவசாயிகளுக்கு விடுவிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு பாஜகவின் புதிய மாநில நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அந்த வகையில் பாஜக மாநில துணைத் தலைவராக நடிகை குஷ்பு அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். தலைமன்னார் கப்பல் போக்குவரத்திற்கான நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் திட்ட வரைவு தயார் என்று அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நான்கு லட்சத்தை கடந்துள்ளது என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னையில் மின்சார பேருந்துகளால் ஒரு மாதத்தில் தொண்ணூறு லட்சம் ரூபாய் டீசல் செலவு மிச்சம் என்று சென்னை போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஊட்டியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பொதுமக்களின் வசதிக்காக இலவச பேட்டரி கார் சேவை துவங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கோவை குற்றாலம் அருவியில் இன்று முதல் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை அனுமதி வழங்கியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் முதியோர் இல்லங்களில் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாட்டிற்கு வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஊரக பகுதிகளில் ஐநூறு கோடி ரூபாயில் நூறு உயர்மட்ட பாலங்கள் கட்ட தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை பதினோரு சதவீதம் குறைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மெட்ரோ ரயில் நிலையங்களில் புகையிலை பொருட்களை பயன்படுத்தினால் அபராதம் விதிக்கப்படும் என்று மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இரண்டு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பாரா பேட்மிண்டன் மைதானம் அமைக்கப்பட்டு வருகிறது. இதனை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இலங்கை கடற்படையினால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார்.
சென்னை ரயில்வே கோட்டத்தின் புதிய மேலாளராக சைலேந்திர சிங் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக நாடாளுமன்ற இரு அவைகளிலும் பதினாறு மணி நேர சிறப்பு விவாதம் நடத்தப்பட்டது. தமிழகத்தில் அரசு பாடத்திட்டத்தின் கீழ் பயிலும் பள்ளி மாணவர்களுக்கான காலாண்டு மற்றும் அரையாண்டு தேர்வு அட்டவணைகள் வெளியிடப்பட்டுள்ளது. தவெகவின் உறுப்பினர் சேர்க்கைக்கான பிரத்யேக செயலியை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் மூலம் இதுவரை பெறப்பட்ட பனிரெண்டு லட்சம் மனுக்களில் ஐந்து லட்சம் பேர் மகளிர் உரிமைத் தொகை கோரி மனு அளித்துள்ளனர் என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் எதிர்காலத்திலும் தொடரும் என்று மக்களவையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மக்களுக்கு இலவச முழு உடல் பரிசோதனை வழங்கப்பட உள்ளது. மேலும் இத்திட்டம் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தொடங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ படிப்பில் காலியாக உள்ள இடங்களை நிரப்ப மாநில அரசிற்கு அனுமதி வேண்டும் என்று தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் மூலம் இதுவரை பனிரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளது என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் பக்தர்களின் வசதிக்காக அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் அமையும் பக்தர்கள் தங்கும் விடுதிக்கான இடத்தை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் ஆய்வு செய்தார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.